வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாட்டிலுள்ள நபரினால் தொடர்ந்தும் இலக்கு வைக்கப்படும் கொழும்பு கோடீஸ்வரர். இலங்கையின் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றம். வீடு புகுந்து பலரால் கொடூரமாக தாக்கப்பட்ட நபர் தீவிரமாக விசாரணை. சுதந்திர கட்சியின் அதிகாரம் யார் வசம்? தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முடிவு. மொட்டு கட்சியின் வேட்பாளராக ரணிலும் முன்னிறுத்தப்படலாம், நாமல் ராஜபக்ச அறிவிப்பு. அஸ்வெசும உதவித்தொகை வழங்கப்படும் திகதி தொடர்பான அறிவிப்பு. விமல் வீரவன்ச தலைமையில் உருவாக்கப்படவுள்ள புதிய அரசியல் கூட்டணி. நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு புறநகர் பகுதியான கடுவல பகுதியில் இன்று அதிகாலையுள்ள தனியார் எரிபொருள் நிரப்பு நிலையம் ஒன்றின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் பெட்ரோல் குண்டு தாக்கல் நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளதாக நவகமுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். எரிபொருள் நிரப்பு நிலையம் மூடப்பட்டிருந்த நிலையில் கடுவல அருதுகிரி பிரதான வீதியில் மோட்டார் சைக்கிளை நிறுத்தி வைத்து பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்தப்பட்ட போதும் அது வெடிக்கவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த எரிபொருள் நிரப்பு நிலைய உரிமையாளரின் வீட்டின் முன் சில மாதங்களுக்கு முன்னர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு ஓடிய சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. மேலும் இந்த செயலை செய்த வெளிநாட்டில் இருக்கும் கைவரு முத்துவா என்பவரின் வலையமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கொரத்தொட்ட கைருவ முத்துவா என்பவருக்கு பல வர்த்தகர்கள் கப்பம் கட்ட மறுத்ததால் ஆட்களை பயன்படுத்தி இவ்வாறு அச்சுறுத்தி வருவதாக நவகமுவ போலீஸ் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மிதமான வளர்ச்சியை எட்டும் என கணிக்கப்பட்டுள்ளது. ஆசிய அபிவிருத்தி வங்கியின் முன்னணி பொருளாதார வெளியீடு ஒன்றில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதாரம் இரண்டு வருட தொடர்ச்சியான வீழ்ச்சியின் பின்னர் இந்த நிலைமையை காட்டுவதாக அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இலங்கையின் பொருளாதாரம் ஒன்று தசம் ஒன்பது சதவீத வளர்ச்சியை காட்டியுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரத்தில் இரண்டு தசம் ஐந்து வீத வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடினமான சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் பாராட்டுக்குரியது என ஆசிய அபிவிருத்தி வங்கியின் இலங்கைக்கான பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். நாட்டின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து மீண்டு வருவதற்கான அறிகுறிகளை காட்டிய நிலையில் நெருக்கடி நிலைமை மற்றும் பணவீக்கம் இப்போது ஒற்றை இலக்கத்திற்கு குறைந்துள்ளதாக ஆசிய அபிவிருத்தி வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. மேலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு மற்றும் வெளிநாட்டு பணவலுப்பல்கள் பாராட்டத்தக்க நிலையில் உள்ளது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஹோமாகம பிடிபன் பிரதேசத்தில் வீடொன்றில் இருந்த நபர் ஒருவரை முச்சக்கர வண்டியில் வந்த அடையாளம் தெரியாத ஐவர் கூறிய ஆயுதங்களால் தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளதாக ஹோமாகம தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தாக்குதலுக்குள்ளான நபர் ஹோமாகம ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சத்திர சிகிச்சைகளுக்கு உட்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹோமாகம தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
Srilanka சுதந்திர கட்சியின் அதிகாரம் தற்போது யார் வசம் உள்ளது என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் பதினெட்டாம் தேதி கூடவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Srilanka சுதந்திர கட்சியின் தலைவராக செயற்படுவதற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனாவுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் நிமல் ஸ்ரீபால டி சில்வா தலைமையிலான Srilanka சுதந்திர கட்சியின் குழு ஒன்றுக்கு நிர்வாக சபை கூட்டத்தை கூட்டி பதில் தலைவர், பதில் செயலாளர் மற்றும் தேசிய அமைப்பாளர் உள்ளிட்ட பதவிகளுக்கு உறுப்பினர்களை நியமித்துள்ளது. இந்த கூட்டத்தில் பதில் தலைவராக நிமல் ஸ்ரீபால டி சில்வா தெரிவு செய்யப்பட்டுள்ளதோடு மேற்படி கூட்டத்தில் கட்சியின் போஷகரான முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவும் பங்கேற்றிருந்தார். இதன்போது எடுக்கப்பட்ட முடிவுகள் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த நியமனம் சட்டவிரோதம் என மைத்திரி தரப்பு விளக்கம் அளித்துள்ளது. இந்த நிலையிலேயே கட்சியின் ஜாபில் அடிப்படையில் புதிய நியமனத்தில் செல்லுபடி மற்றும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதிகாரப்பூர்வமாக தொடர்பு கொள்ள வேண்டிய கட்சியின் தரப்பு என்பன தொடர்பில் ஆராய தேர்தல்கள் ஆணைக்குழு கூடவுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது மொட்டு கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிறுத்தப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாக அக்கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாமல் ராஜபக்ச கண்டிக்கு விஜயம் செய்து மல்வத்து பீட மகாநாயக்க தேரரை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்ட பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை நாங்கள் இறுதியான தீர்மானம் எதனையும் மேற்கொள்ளவில்லை. எங்கள் கட்சியின் சார்பில் களமிறங்க பல வேட்பாளர்கள் உள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவும் அவர்களில் ஒருவராக உள்ளார். எனவே மொட்டு கட்சியின் சார்பில் அவர் களமிறக்கப்படுவதற்கான சாத்தியமும் உள்ளது. தற்போதைய உலகம் மாறிக்கொண்டிருக்கின்றது. அரசியல் நிலைப்பாடுகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது. முன்னர் இந்திய விஸ்தரிப்புவாதம் குறித்து எதிர்த்து வெளியிட்ட ஜேவிபி தலைவர்கள் இன்று இந்தியாவுக்கும் பயணம் செய்து அந்த நாட்டு தலைவர்களை சந்தித்து உரையாடியுள்ளனர். எங்களது மொட்டு கட்சி கொள்கை நிலைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசியல் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ற நிதானமான முறையில் நாங்கள் தீர்மானங்களை எடுப்போம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற ரீதியில் எந்தவொரு தீர்மானத்தையும் எங்கள் கட்சி மேற்கொள்ளாது என தெரிவித்துள்ளார். மீதமுள்ள அஸ்வெசும நலன்புரி உதவித்தொகை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு எதிர்வரும் திங்கட்கிழமை வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்லபிட்டியா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், இதன்படி ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் குடும்பங்களுக்கு சுமார் ஐந்து பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த கொடுப்பனவுகள் அடுத்த புதன்கிழமைக்குள் அனைவருக்கும் கொடுத்து முடிக்கப்படும். கேகாலை, பொலனறுவை, பதுளை மற்றும் நுவரெலியா ஆகிய பிரதேசங்களில் உள்ள பயனாளிகளுக்கான அஸ்வெசும கொடுப்பனவுகள் சில தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளது. எஞ்சிய அஸ்வெசும கொடுப்பனவுகளை செலுத்தியதன் பின்னர் சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டின் போது செலுத்த வேண்டிய அனைத்து கொடுப்பனவுகளையும் அரசாங்கம் பூர்த்தி செய்யவுள்ளதாகவும் ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவின் தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியை மையமாக கொண்டு புதிய அரசியல் கூட்டணி ஒன்று உருவாக்கப்படவுள்ளது. குறித்த கூட்டணியில் மொட்டு கட்சியின் அதிருப்தியாளர்களான சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் டலஸ் அழகப்பெரும, சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர, மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் இணைந்து கொள்ளவுள்ளனர். மேற்குறித்த புதிய அரசியல் கூட்டணியின் மேதின கூட்டம் எதிர்வரும் மே மாதம் முதலாம் திகதி கொழும்பு கிருலப்பனையில் நடைபெறவுள்ளது. அதன்போது தேசிய சுதந்திர முன்னணியின் ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் தொடர்பான அறிவிப்பும் வெளியிடப்பட்டுள்ளது. தூரப்பயண சேவையில் ஈடுபடும் பேருந்துகளில் பயணிக்கும் மக்கள் திருடர்கள் தொடர்பில் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என போலீசார் எச்சரித்துள்ளனர். குறித்த தரப்பினர் சாதாரண பயணிகளை போன்று பேருந்துகளில் பயணிப்பதாகவும் அவ்வாறான கொள்ளை குழுக்கள் தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் பேருந்து சாரதிகள், நடத்துனர்கள் மற்றும் பயணிகள் அதிக கவனம் கொள்ள வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி பயணிக்கும் பேருந்துகளிலேயே இவ்வாறான சம்பவங்கள் அதிகளவில் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் நியூஸ் என்று எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.